ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த குடில் எங்க வச்சிருக்கு தெரியுமா? நான் கர்நாடக சங்கீதம் படிக்கிற ஸ்கூல்ல வச்சிருக்காங்க. அதை சுத்தி அவ்வளோ பிளான்ஸா வச்சிருக்காங்க பாத்தீங்களா? அதுக்கு பின்னாடி கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சிருக்காங்க. அதுல குட்டி குட்டி பெல்ஸ், பால்ஸ், ஸ்டார்லாம் தொங்குது.
பாடுதே. அழகு பூக்கள் புன்னகை சிந்திய அதிசய ஸ்வரத்தில் ஜதி சொல்லுதே. ஏனென்று கேட்டால் மன்னவர் இயேசு எளிய குடிலில் மனிதராய் பிறந்தார். வாருங்கள் வாருங்கள் மானிடரே, வாழ்கின்ற வாழ்வாயே வாழ்த்து செய்வோம்.
இதுல நானும் என்னுடைய சக மாணவிகளும் வில்லு பாட்டுக்கு ரெடி ஆயிட்டு இருந்தோம். அதுவும் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம். எங்களுக்கு மொத்தம் மூணு ப்ரோக்ராம் இருந்தது. நாங்க முதல்ல பண்ணது ப்ரேயர் சாங், இப்போ பண்ண போறது வில்லு பாட்டு. அதுக்கு தான் நாங்க ரெடி ஆயிட்டு இருந்தோம். அங்க கூட்டமா நின்னு வில்லு பாட்டை பத்தி பேசிட்டு இருந்தோம். இப்போ நாங்க வில்லு பாட்டுக்கு ரெடி ஆகுறோம். இந்த வில்லு பாட்டு எப்படின்னா, இறைவன் இந்த உலகத்தை எத்தனை நாள் படைச்சாருன்னு பாட போறோம். நாங்க பாடுறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கோம்.
விண்ணக தந்தையே துதி புகழுமக்கே, துதி புகழுமக்கே, மகனாம் கிறிஸ்துவே துதி புகழுமக்கே, மகனாம் கிறிஸ்துவே துதி புகழுமக்கே, ஆவியாம் தெய்வமே துதி புகழுமக்கே, ஆவியாம் தெய்வமே துதி புகழுமக்கே.
நம்ம எல்லாரையும் காத்து வழி நடத்துற மூவரு கடவுளை வணங்கியாச்சு.
ஆமா, வணங்கியாச்சு.
நம்ம கிறிஸ்துமஸ் விழாவுக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் சொல்ல வேண்டாமா?
சொல்லிடுவோம்.
வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா, நல்ல தமிழ் தந்தவர்க்கும் வணக்கம் அம்மா, இந்த வாய்ப்பை தந்தவர்க்கும் வணக்கம் ஐயா, வந்து தந்த ஆசிரியர்க்கும் வணக்கம் அம்மா, வந்திருக்கும் மாந்தோர்க்கும் வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா, வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா.
அக்கா, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆரம்பிச்சிட்டியா?
ஆமா, நம்ம இப்ப எதை பத்தி பாட போறோம்?
சரியா போச்சு போ. நம்ம இப்ப எதை பத்தி பாட போறோன்னே தெரியாம தான் வந்து உட்கார்ந்துருக்கியா? உன்னை படைச்ச கடவுளே வந்தாலும் உன்னை மாத்த முடியாது.
அது சரி, கடவுளை எத்தனை நாள்ல இந்த உலகத்தை படைச்சாருன்னு உனக்கு தெரியுமா? ஓ தெரியுமே. கடவுள் ஆறு நாள்ல உலகத்தை படைச்சு ஏழாவது நாள் ஆசி ஆசி வழங்கினார் தொடக்கணும்னு சொல்லுது.
அருமை அருமை. உங்க எல்லாரையும் அந்த தொடக்கத்துக்கே கூட்டிட்டு போறேன்.
நானும் வாரேன், நானும் வாரேன்.
முதல்ல கடவுள் ஒளி தோன்றுகன்னு சொல்லி இருள விரட்டினாரு. ஒளிக்கு பகல்னும் இருளுக்கு இரவுனும் பேர் வச்சாரு. முதல் நாளும் முடிஞ்சுது.
ஒளி கொண்டு தேடினால் இருள் நில்லுமோ, உன் துணையில் வாழ்க்கையில் துயர் வெல்லுமோ? ஒளி கொண்டு தேடினால் இருள் வெல்லுமோ, உன் துணையில் வாழ்க்கையில் துயர் வெல்லுமோ? வெல்லவே முடியாது. அது சரி அக்கா, ரெண்டாம் நாள் என்ன நடந்துச்சு?
நம்ம நம்ம இவானியா அவளுக்கும் இந்த வில்லு பாட்டுக்கும் எ- சம்பந்தமே இல்லாத மாதிரி எதை அண்ணாந்து பார்த்துட்டு இருக்காரோ அதை தான் படைச்சாரு.
ஓ, வானத்தையா?
ஆமா, வானத்தை தான் படைச்சாரு. அதுக்கு விண்ணுலகம்னு பேர் வைக்க இரண்டாம் நாளும் முடிஞ்சது.
விண்ணுலகமே நமது தாய்நாடு, தாய்நாடு, உலகத்தினிலே அதை நீ நாடு, நீ நாடு. இருளுலகமே நமது தாய்நாடு, தாய்நாடு, உலகத்தினிலே அதை நீ நாடு, நீ நாடு. இருள் வாழ்வை களைந்து நாம் அருள் வாழ்வில் வளருவோம். இருள் வாழ்வை களைந்து நாம் அருள் வாழ்வில் வளருவோம். ஆமா, வளருவோம். அக்கா, இவ தனி ட்ராக்ல பாடுறாக்கா, இவளை தூக்கி கடல்ல போட்டுருவோமா?
சரியா சொன்ன.
அக்கா வேண்டாம்க்கா.
அட அறிவு குழந்தே, அப் சரியான நேரத்துல கடவுள் ஐ மூ- நான்காம் நாள் மூன்றாம் நாள் கடலை படைச்சார் ஞாபகப்படுத்திட்டான்னு சொன்னேன்.
நல்ல வேலை, ஏன் தலை தப்பு.
கடல்ல வாழக்கூடிய உயிரினங்கள், வானத்துல பறக்கக்கூடிய பறவை இனங்கள் படைத்த பழுகி பெருக சொன்னாரு கடவுள். ஐந்தாம் நாளும் முடிஞ்சது. கடலுக்குள்ள இருக்கிற உயிரினங்கள் அழுதா கரையில இருக்கிறவங்களுக்கு தெரியாது, அது கடவுளுக்கு நல்லா தெரியும். அத போல நமக்குள்ள நாம் அழறதும் கடவுளுக்கு நல்லா தெரியும். அதனால மனசுங்கிற சிறகை விரிச்சு பறந்து அவர்கிட்டே போகணும்னு சொல்லாம சொல்றாரு.
வானத்து பறவை காக்கின்றவர் வறுமையில் உன்னை விடுவாரோ? கடலால்
உயிர்களை மகிழ்விப்பவர், கவலையில் விடுதலை தருவாரே.
அக்கா, எங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு, ஆறாம் நாளை பத்தி சொல்லுங்களேன்.
எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சு ருசிச்சு படைச்ச கடவுள் அது எல்லாத்தையும் அழகா இருக்குன்னு பார்த்து ஓ- ஆறாம் நாள் ஓய்ந்திருந்தார்.
நன்மையான ஆண்டவர் நம்மளை தேடி வந்திருக்காரு.
அதனால நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம். நமக்கு கிடைச்சிருக்க கடவுளோட உருவத்தை தொலைக்காம வாழ்வோம். அப்படி வாழ்ந்தா கனி தரும் மரமாய் மலர்வோம்னு நாங்க சொல்லி விடைபெறுகிறோம்.
நன்றி ஐயா, ஐயா நன்றி ஐயா, நன்றி அம்மா, அம்மா நன்றி அம்மா. நல்ல தமிழ் தந்தவர்க்கும் நன்றி ஐயா, இந்த வாய்ப்பை தந்தவர்க்கும் நன்றி அம்மா, வந்திருக்கும் ஆன்றோர்க்கும் நன்றி ஐயா, கற்றுத்தந்த ஆசிரியர்க்கும் நன்றி அம்மா. நன்றி ஐயா, ஐயா நன்றி ஐயா, நன்றி அம்மா, அம்மா நன்றி அம்மா. நன்றி, வணக்கம்.
இவங்க ரெண்டு பேருமே எனக்கு கூட படிக்கிற மாணவர்கள். அந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருக்கவ பேரு அஞ்சனா, அந்த ரெட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கவ பேரு அப்சரா.